கணேசாய நமக. முருகா சரணம். இன்று ஆடி அம்மாவாசை 04.08.2024. சற்று நீண்ட அனைவரும் அறிய வேண்டிய விரிவான பதிவு. ஆடி அம்மாவாசை விரதமும் அதன் சிறப்பும். ஆடி அம்மாவாசை பித்ரு காரியங்களை செய்வதற்குரிய தினம் என்பது பலருக்கும் தெரிந்திருக்கும். அமாவாசைக்கு முந்தைய தினமும் சிறப்பானது. அன்றைய தினம் ஒரு கதையை படித்த பிறகு மறுநாளான அமாவாசை அன்று விரதம் இருக்கும் பெண்கள் மாங்கல்ய பாக்கியத்துடன் வாழ்வார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? அது என்ன கதை? அழகாபுரி நாட்டரசன் அழகேசன் பராக்கிரமிக்க அவனுக்கு வாரிசு இல்லாத வருத்தம் இருந்தது. அதை தீர்த்து கொள்ள அவன் தன் மனைவியோடு தீர்த்த யாத்திரை மேற்கொண்டான். அதன் பலனாக அவனுக்கு ஒரு மகன் பிறந்தான். மன்னன் மகிழ்ச்சியோடு இருந்தபோது ஒரு அசரீரி எழுந்தது. அவனது மகன் இளமை பருவத்தை எட்டும்போது இறந்து போவான் என்று அது சொல்லவே மன்னன் விரக்தியில் ஆழ்ந்தான். மன அமைதி வேண்டி பல கோயில்களுக்கு சென்றான். ஒரு நாள் காளி கோயில் ஒன்றின் அவன் வழிபட்ட போது, உன் மகன் இறந்ததும் அவனுக்கு மணம் செய்து வை, அவனது மனைவியின் மாங்கல்ய பலத்தால் அவன் உயிர் பெறுவான் என்று குரல் கேட்டது. இளமை பருவம் எய்திய இளவரசன் ஒரு நாள் இறந்து போனான். மன்னன் அவனுக்கு மணம் முடிக்க பெண் தேடிய போது பெற்றோரை இழந்து உறவினர்களின் கொடுமைக்கு ஆளாகி வாழ்ந்த ஒரு இளம் பெண்ணை அவளது உறவினர்கள் ஏமாற்றி இறந்து போன இளவரசனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். இருட்டிய பின்னர் இளவரசன் உடலோடு அவளை காட்டில் கொண்டு விட்டனர். அப்பாவியான அந்த பெண் கணவன் உறங்குவதாக நினைத்தாள். விடிந்த பின் உண்மை தெரிய வந்ததும் அழுதாள், தவித்தாள். தனக்கு தெரிந்த தெய்வங்களின் பெயர்களை எல்லாம் சொல்லி வேண்டினாள். உலகத்தின் தாயான ஈஸ்வரி அழுகுரல் கேட்டு இறங்கினாள். இறந்து கிடந்த இளவரசனை ஈசனின் அனுமதியோடு உயிர் பெற்று எழ செய்தாள். இந்த சம்பவம் நடந்த தினம் ஓர் ஆடி அமாவாசை நாளில். தனக்கு அருளிய தேவியிடம் அந்த பெண் இறந்து போன தன் வாழ்வை இருண்டு போன தன் வாழ்வை ஒளிபெற செய்தது போலவே அன்று அம்மனை வழிபடும் பெண்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினாள். மகிழ்ந்த அம்பிகை ஆடி மாத அமாவாசைக்கு முன்தினம் அவளது கதையை படித்துவிட்டு மறுநாள் விரதமிருந்து மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை உரியவர்களுக்கு தந்து தன்னை வழிபடும் பெண்களுக்கு சுமங்கலித்துவம் நிலைத்து நிற்கும் என்றும் இல்லத்தில் அஷ்டலட்சுமி கடாட்சம் நிலவும் எனவும் சொல்லி மறைந்தாள். ராமேஸ்வர அக்னி தீர்த்தத்தில் சிறப்பான கடல் நீராடல் நடக்கிறது. அக்னி தேவனே நீராடிய தினம் இது என்பது நம்பிக்கையாக உள்ளது. ராமபிரான் சீதையை தீக்குளிக்க ஆணையிட்ட போது சீதை அக்னி குண்டத்தில் இறங்கிய அடுத்த நொடியே அக்னி தேவன் அலறினான். சீதாதேவியின் கற்புக்கனல் சுட்டெரித்தது. சூடு தாங்காத அக்னி ராமேஸ்வர கடலில் குதித்து தன் சூட்டை தணித்து கொண்டான். அதனால் கடல் நீர் சூடேறியது. அதனால் அக்னி தீர்த்தம் என பெயர் வந்தது. அக்னி நீராடிய கடலில் நீரோடு பாவங்கள் தீரும் என ஆசி அளித்தாள் சீதாதேவி.
இன்னும் ராமேஸ்வரம் ராமநாதர் ஆலயம் முன் உள்ள கடல் நீரில் அலையே இருக்காது. சீதாதேவி போல அமைதியான இக்கடலில் நீராடுவது சிறப்பு. அதிலும் ஆடி அமாவாசை அன்று இங்கு நீராடுவது, நீர்த்தார் கடன்களை செய்வதும் விசேஷமானது. தீர்த்தம் அதிகம் உள்ள திருத்தலம். ராவணனை கொன்ற பாவம் தீர ராமபிரான் சிவபெருமானை வழிபட்ட திருத்தலம் ராமேஸ்வரம். இலங்கைக்கு செல்ல பாலம் அமைத்ததால் இத்தலத்துக்கு சேதுக்கரை என்று பெயர் இருந்தது. பின்னாளில் ராமேஸ்வரம் என்னும் கோயில் பெயர் ஊருக்கு சூட்டப்பட்டது. சிவபெருமானின் 12 ஜோதிடர் தலங்களில் தமிழகத்தில் உள்ள ஒரே தலம் இது மட்டுமே. மொத்தமுள்ள 64 தீர்த்தங்களில் 22 கோயிலுக்குள் உள்ளன. ராமேஸ்வரம் சென்றும் குளிக்காதது போல என்றொரு சொல் வழக்கு ஒன்றுண்டு. வேறெந்த தீர்த்த தலத்தில் குளிக்காவிட்டாலும் இங்கு புனித நீராடுவது அவசியம் என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. சீதாதேவியின் தன் கற்பை நிரூபிக்க அக்னியில் புகுந்தாள். அவளது கற்புக்கனல் அக்னி பகவானையே சுட்டது. ஒரு கற்புக்கரசியை சுட்ட பாவத்தை தீர்க்க அக்னி பகவான் ராமேஸ்வரம் கடலில் நீராடினார். இதனால் இங்குள்ள கடல் அக்னி தீர்த்தம் என்று கூறப்படுகிறது. இங்கு ஆடி மாதத்தில் பர்வதனிக்கும் ராமநாதருக்கும் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெறுகிறது. தீர்த்த நீராடலுக்கு பெயர் பெற்ற ஆடி மாதம் முழுவதும் இங்கு நீராடுவது சிறப்பாகும். பாவ நிவர்த்தி மட்டுமல்லாமல் பித்ருதோஷம் நீங்கும் புனித தலமாக இருப்பதால் ஆடி அமாவாசையும் இங்கு சிறப்பு. தாட்சாயண காலத்தில் வரும் ஆடி அமாவாசை நம் இதயத்தில் நீங்காத இடம் பெற்று என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் முன்னோருக்கு முக்கியமான நாள். சூரியன் வடக்கு நோக்கி தன் பயணத்தை துவக்கும் உத்தராயண காலத்தின் துவக்க மாதமான தை, தெற்கு நோக்கி பயணம் துவங்கும் தட்சிணாயன காலத்தின் துவக்க மாதமான ஆடி மாதங்களில் வரும் அமாவாசைகள் முன்னோரை நினைவு கூற முக்கியமான நாட்கள். முன்னோர் வழிபாட்டை ஆடி அமாவாசை அன்று காலையிலே துவங்கிவிட வேண்டும். ஏதாவது ஒரு தீர்த்த கரைக்கு சென்று தர்ப்பணம் செய்து வர வேண்டும். மதியம் சமையல் முடிந்ததும் மறைந்த முன்னோர் படங்களுக்கு மாலையிட்டு திருவிளக்கேற்றிட வேண்டும். ஒரு இலையில் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் விரும்பி சாப்பிட்ட உணவு வகைகளை படைக்க வேண்டும். படங்களுக்கு தீபாராதனை காட்ட வேண்டும். காகத்துக்கு உணவிட வேண்டும். இலையில் படைத்த படையலை வீட்டில் மூத்தவர் சாப்பிட வேண்டும். அவர் சாப்பிட்டதும் மற்றவர்கள் சாப்பிடலாம். இவ்வாறு செய்வதால் முன்னோர்கள் மகிழ்ந்து நம்மை ஆசீர்வாதம் செய்வதாக ஐதீகம். அமாவாசையின் முக்கியத்துவம் பற்றிய சம்பவம் ஒன்றை கேளுங்கள். குருசேஸ்திர யுகத்துக்கு முன் வெற்றி வாய்ப்பு குறித்து அறிவதற்காக சகாதேவனிடம் ஜோதிடம் கேட்க சென்றான் துரியோதனன். போரில் வெற்றி பெற வேண்டுமானால் எந்த நேரத்தில் களபலி கொடுக்க வேண்டும் என கேட்டான்.
தன் எதிரியாக இருந்தாலும் உண்மையின் இருப்பிடமான சகாதேவன் பூரண அமாவாசை அன்று போரை துவங்கினால் வெற்றி உறுதி என்றார். துரியோதனனும் அதே நாளில் களபலி கொடுக்க தயாரானான். அப்போது கிருஷ்ணர் ஒரு தந்திரம் செய்தார். திடீரென ஒரு குளக்கரையில் அமர்ந்து அமாவாசைக்கு முதல் நாளே தர்ப்பணம் செய்தார். இதை பார்த்த சூரியனும் சந்திரனும் பூலோகத்துக்கு ஒன்றாக வந்தனர். நாங்கள் இருவரும் ஒன்றாக சேரும் நாள்தான் அமாவாசை. ஆனால் நீங்கள் இன்று தர்ப்பணம் செய்கிறீர்களா? இது முறைதானா என்றனர். அதற்கு கிருஷ்ணன், இப்போது நீங்கள் ஒன்றாகத்தானே வந்திருக்கிறீர்கள், எனவே இன்றுதான் அமாவாசை என சமயோசிதமாக பதில் சொல்லிவிட்டார். சகாதேவன் சொன்னபடி களபலி கொடுத்தான் துரியோதனன். ஆனால் அன்று அமாவாசை இல்லாமல் போய்விட்டது. இதனால் நல்லவர்களான பாண்டவர்களுக்கே வெற்றி கிடைத்தது. ஆடி அமாவாசை அன்று மட்டுமல்ல, தினமும் தர்ப்பணம் செய்ய ஏற்ற தலம் திருவாரூர் மாவட்டம் செதலபதி முக்தீஸ்வரர் கோயில். முக்தீஸ்வரரை சூரியன் சந்திரன் இருவருமே ஒரே நேரத்தில் வணங்கியுள்ளனர். எனவே இவர்கள் இருவரும் அருகருகே இருக்கின்றனர். சூரியன் சந்திரன் சந்திக்கும் நாளே அமாவாசை. இங்கே தினமும் இருவரும் இணைந்திருப்பதால் இதை நித்திய அமாவாசை தலம் என்பர். இக்கோவிலில் முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் செய்ய அமாவாசை, திதி, நட்சத்திரம் என பார்க்க தேவையில்லை. எந்த எந்த நாளிலும் சிதார்த்தம் தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். ராமபிரான் இத்தலத்துக்கு வந்து தன் தந்தை தசரதருக்காக பிண்டம் பிடித்து சிதார்த்தம் செய்துள்ளார். இந்த பிண்டங்கள் பித்ருலிங்கங்களாக மாறியதாக தல வரலாறு கூறுகிறது. ஆடி அமாவாசை அற்புத காட்சி. அறம் வளர்த்த நாயகியோடு ஐயாரப்பர் அருள் புரியும் திருத்தலம் திருவையாறு. நால்வராலும் பாடப்பெற்ற புண்ணியத்தலம். நாவுக்கரசர் இக்கோயிலை பற்றி மட்டும் 126 பாடல்கள் பாடியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கைலை தரிசனம் பெறுவதற்காக வடதிசை நோக்கி சென்ற நாவுக்கரசரை அங்குள்ள நீர்நிலையில் மூழ்கும்படி சிவன் கட்டளையிட்டார். மூழ்கிய அவர் திருவையாறில் உள்ள திருக்குளத்தில் எழுந்தார். இக்குளத்துக்கு உப்பங்கோட்டை பிள்ளையார் குளம் என்றும் சமுத்திர தீர்த்தம் என்றும் பெயர் உண்டு. அங்கே அம்மையப்பர் ரிஷப வாகனத்தில் காட்சியளித்தார். இந்த விழா ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அமாவாசை அன்றில் இரவில் நடக்கும். இதை அப்பர் கைலாய காட்சி என்பர். நாவுக்கரசருக்கு அப்பர் என்றும் பெயருண்டு. கைலாய காட்சியின் போது நாவுக்கரசர் பாடிய மாதர்பிறை கன்னியானை என்று தொடங்கும் பதிகத்தை பக்தர்கள் பாடுவர். இப்பதிகத்தை பாடுவோர் கைலைநாதனை தரிசிக்கும் பேறு பெறுவர் என்பது ஐதீகம். ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே என்று நாவுக்கரசரின் வாக்கை நிரூபிக்கும் விதத்தில் இந்த கோயில் பிரகாரத்தில் ஐயாரப்பா என்று ஒரு முறை அழைத்தால் 7 முறை எதிரொலிப்பதை காணலாம். ஒரு வருடத்தில் வரும் 12 அமாவாசைகளில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ஆகியவை முக்கியத்துவம் வாய்ந்தவை. சூரியன் தெற்கு நோக்கி பயணிக்கும் தட்சாயன காலத்தின் தொடக்கத்தில் வருவது ஆடி அமாவாசை. சூரியன் வடக்கு நோக்கி சஞ்சரிக்கும் உத்தராயண காலத்தின் தொடக்கத்தில் வருவது தை அமாவாசை. ஒரே ராசியில் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரும் புனித நாள் அமாவாசையாகும். எனவே இரு அமாவாசை நாட்களில் நீர்நிலையங்களில் அதிசயத்தக்க மாறுதல்கள் ஏற்படுவதாக ஆன்மீகம் கூறுகிறது. இதை அறிவியலும் ஏற்றுக்கொள்கிறது. அமாவாசை அன்று நீர்நிலைகளில் ஏற்படும் மாறுதல்களால் கடலில் வாழும் ஜீவராசிகளான சங்கு, சிப்பி, பவளம் போன்றவை புத்துயிர் பெறுகின்றன. அதன் சன்னதிகளும் பரம்பரை பரம்பரையாக வாழ வழிவகுக்கின்றன. அதிலும் ஆடி அமாவாசை அன்று ஏற்படும் மாறுதல்களால் கடல் நீரில் ஒரு புதிய சக்தி ஏற்படுகிறது. எனவே அன்று புனித தலங்களில் உள்ள கடலில் நீராடுவது உடல் நலத்துக்கு வளம் தரும். மேலும் நம்முடன் வாழ்ந்த காலம் சென்றவர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் பிதுர்பூஜை செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அன்றைய தினம் வேத விற்பனர் மேற்பர் வகையில் பித்ரு பூஜை செய்வதால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் தடையின்றி நடைபெறுவதுடன் முன்னோர்களின் ஆசியும் கிட்டும் என்று ஞான நூல்கள் கூறுகின்றன. இருவேறு சக்திகளான சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணையும் அமாவாசையன்று எந்த கிரகமும் தோஷம் பெறுவதில்லை. இதன் காரணமாக அமாவாசை திதியில் சில விஷயங்களை மேற்கொண்டால் வெற்றியாக முடியும் என்பர். இறை வழிபாடு, மருந்து உண்ணுதல், நோயாளிகளை குளிப்பாட்டுதல் உள்ளிட்ட செயல்களை அமாவாசை அன்று துவங்கலாம் என்று சித்த நூல்கள் கூறுகின்றன. எந்த ஒரு பரிகார பூஜையாக இருந்தாலும் அமாவாசை அன்று செய்தால் நல்ல பலன்கள் கிட்டும். குரு தோஷம், ராகு தோஷம், சர்ப்பதோஷம், சனி செவ்வாய் கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் ஆகியவற்றுக்கும் அமாவாசை திதி அன்று பரிகாரம் செய்வது நல்லது. மேலும் இந்த காரியங்களுக்கு தட்சியான கால ஆடி அமாவாசை உகந்த நாளாக கருதப்படுகிறது. அன்று நீர்நிலையில் பித்ரு பூஜை செய்து வேத விற்பனருக்கு சன்மானம் அளித்து அன்னதானம் செய்வதும், மாற்றுத்திறனாளிக்கு வசதிக்கேற்ப ஆடை தானம் வழங்குவதும் முன்னோர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆடி முதல் தை மாதம் வரை தேவர்கள் ஓய்வெடுப்பதாக ஐதீகம். அப்போது நம் முன்னோர்கள் நம்மை பாதுகாப்பதற்காக பூலோகத்துக்கு வருவார்களாம். அவர்களை வரவேற்று ஆடி அமாவாசை தினத்தில் வழிபட வேண்டும் என சாஸ்திரம் வலியுறுத்துகிறது. அன்று நீர்நிலையில் பித்ரு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்ட பின் வீட்டுக்கு வந்ததும் பூஜை அறையில் முன்னோர்களின் படங்கள் இருந்தால் அந்த படங்கள் முன்னிலையில் அவர்களை நினைத்து தலைவாழை இலையில் பலவிதமான காய்கறிகளை சமைத்து வடை பாயசத்துடன் பெரிய அளவில் படையல் போட்டு வழிபட வேண்டும். அவரவர் குல வழக்கப்படி இந்த பூஜையை மேற்கொள்ள வேண்டும் என்பது விதியாகும். இதனால் முன்னோர்களின் ஆசி கிட்டுவதுடன் வீட்டில் தீய சக்தி இருந்தால் விலகியோடும். இல்லத்தில் உள்ளவர்களுக்கும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கப்பெற்று ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள். ஆடி அமாவாசை பொதுவாக அமாவாசை நாட்களில் நம் முன்னோர்களுக்கு நீத்தார்கடன் செய்யும் வழக்கம் நம் நாட்டில் தொன்று தொட்டு நிலவி வருகிறது. அவற்றில் உத்திராயண முதல் மாசத்தில் வரும் தை அமாவாசையும் தட்சிணாயன முதல் மாதத்தில் வரும் ஆடி அமாவாசையும் மிகவும் போற்றப்படுகின்றன. மகாலய பட்சம் என்ற புரட்டாசி அமாவாசையும் தட்சிணாயன காலத்தில் மிகவும் சிறப்புமிக்க அமாவாசையாக கருதப்படுகிறது. ஆடி அமாவாசை அன்று புனித நீர்நிலைகளான கடற்கரை, ஆற்றங்கரை, குளக்கரையில் அமைந்துள்ள கோவில்களில் நம்முடன் வாழ்ந்து முக்தியடைந்த நம் பெற்றோர்கள் மற்றும் முன்னோர்களுக்கு வேத விற்பனர் உதவியுடன் நீத்தாருக்கான பித்ரு பூஜை செய்தால் எடுத்த காரியம் தடையின்றி நடைபெறும். குடும்பத்தில் சுபிட்சம் நிறைந்து காணப்படும் என ஞான நூல்கள் கூறுகின்றன. சந்திரனுடைய தேர் 3 சக்கரங்களை கொண்டது. அதில் தண்ணீரில் பிறந்த முல்லைப்பூ நிறத்திலான 10 குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கும். அந்த தேரினை செலுத்தும் போது சந்திரனிடமுள்ள அமுதத்தினை தினமும் தேவர்கள் அருந்துவதால் தேய்ந்து ஒரு கலையோடு காட்சி தரும் நிலையில் சந்திரன் இருப்பான். அந்த குறையை ஒரு நாளைக்கு ஒரு கலையாக சூரியன் நிறைவு செய்கிறான். இதுவே வளர்பிறை காலமாகும். பௌர்ணமிக்கு பிறகு 15 நாட்கள் சந்திரனின் உடலிலிருந்த அமுதத்தை 30 கோடி தேவர்களும் மறுபடியும் ஈர்த்து கொள்கின்றனர். அதனால் தேய்ந்து ஒளியிழந்த சந்திரன் அமை என்ற ஒற்றை கிரகணத்தால் வாசம் செய்வதால் அந்த நாள் அமாவாசை என வழங்கப்படுகிறது. பித்ருக்களுக்கான முன்னோர்களில் சௌமியர், பிரகேஷ்டர், அக்னிஷ வர்தர் என்ற 3 பிரிவினர் இருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பித்ருக்கள் வான விளிம்பில் ஒன்று கூடி இருக்கும்போது அவர்களுக்குரிய நீர்க்கடனை அவர்களது வம்சத்தினர் செலுத்துவதால் அவர்களது நல்வாழ்த்துக்கள் கிட்டும். அதனால் ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு நீர்க்கடன் அளிப்பது மிகவும் அவசியம் என்று சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. ஆகவே ஆடி அமாவாசை நாளில் பித்ருக்களுக்கு நன்றி சொல்லும் நல்ல வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு தர்ப்பணம் செய்து வழிபடுவோம். அவர்களுக்கு மானசீகமாக நன்றி சொல்லுவோம். நன்றி. கணேசாய நம.